அன்பான தமிழ் சொந்தங்களே வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். திருத்தி எழுதாமல் தீர்ப்பு கிடைக்காது, திருப்பி அடிக்காமல் தீர்வும் கிடைக்காது என்ற வரிகளோடு நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு தமிழ்நாட்டில் ஒரு புறம்போக்கு சேட்டை துரைமுருகன். பார்த்தீங்கன்னா சேட்டை துரைமுருகன்னா அவனை யாருன்னு தமிழ்நாட்டில் எல்லோருக்கும் தெரியும். அவனை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்தில் எப்படியெல்லாம் கையும் களவுமாக சிக்கியிருக்கிறான்னு பாருங்கள். இந்த சேட்டை துரைமுருகன் அவனுக்கு வந்து பேருனா சாட்டை துரைமுருகன் எவன் வச்சான்னு தெரியல. ஆனால் இவனுக்கு பொருத்தமான பேர் சேட்டை துரைமுருகன் தான். இதோ உங்களுக்காக காணொலி.
நம்ம தல அஜித் சொல்லுவாப்ல, டேய் நீ ஆட்களை தொடரணும்னா என்ன தாண்டி தொடரா பாக்கலாம் அப்படின்னு அவர் சொல்லுவாரு. ராஜா கல்ல புல்ல கல்லா அப்படின்னு ஒரு பாட்டு வரும்.
சம சொந்தாங்களே, இந்த வீடியோ பார்த்தீங்களா? இந்த சேட்டை துரைமுருகன், இந்த பொம்பளை பொறுக்கி நாய், இதை போல் ஊர் ஊராக பொம்பளை பொறுக்கிக்கிட்டு இருக்குது. இந்த நாய் வந்து யூடியூப்பில் உக்காந்துக்கிட்டு ஊருக்கு பஞ்சாய பஞ்சாயத்து பேசிக்கிட்டு இருக்குது. இது எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ம் இதை நாம் தமிழர் கட்சியின் சீமான் ஒருங்கிணைப்பாளர் அவர் வந்து பார்த்திங்கன்னா இவனெல்லாம் வந்து கண்டிப்பாக கண்டிக்கணும். அப்படி கண்டிக்கவில்லை என்றால் இவனை கட்சி விட்டே தூக்கணும். இந்த நாம் தமிழர் கட்சிக்கு கெட்ட பெயரை உருவாக்குவதே இந்த சேட்டை துரைமுருகன் தான். ஒரு கிளப்பில் எத்தனை பெண்களோடு எப்படி இவன் இருக்கான். இவன் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்களுக்கு பஞ்சாயத்து சொல்கிறான். அங்கே வண்டி இடிச்சிருச்சு, இங்கே வண்டி இடிச்சிருச்சு, விஜய் நாற்பத்தோரு பேரை கொன்னுட்டாரு, அப்படி கொன்னுட்டாரு அப்படின்னு இதை எல்லாத்துமே சொல்கிறதுக்கு இவன் யோக்கியதை இல்லாதவன் இந்த சேட்டை துரைமுருகன். கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் இவனை கண்டிக்கலாம் கூடாது. உடனடியாக கட்சியிலிருந்து வெளியேற்றி இவனை தெருவில் அனாதையாக நிறுத்தணும். அப்படி இவன் அனாதையாக நின்னாதான், அனாதையெல்லாம் நிற்க மாட்டான். இவன் உங்களை விட்டு வெளியே வந்தோடனே இவன் பிஜேபியில் போய் சேர்ந்துருவான், அது வேறு விஷயம். இருந்தாலும் நீங்களாம் இந்த கட்சியில் இவனை வச்சிடக்கூடாது. அப்படி நீங்கள் கட்சியில் தொடர்ந்தால் யூடியூப்பில் பேசுகிறதுக்கு அனுமதிக்கக்கூடாது. இப்படி ஒரு கண்டிப்பாக கட்சி என்றால் ஒரு கட்டுப்பாடு வேண்டும். அப்படி கட்டுப்பாடை மீறி செயல்படுபவனை இந்த கட்சி கடுமையாக